வணக்கம் கால்நடை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு வந்திருக்கிறேன் உங்கள் A. K. இன்று நான் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு மண் நலமே மாட்டின் நலம் என்ற ஒரு அருமையான ஒரு தலைப்பினை எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதற்கு பிறகு, பசுமை புரட்சிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, இன்று இந்த விவசாய நிலங்களானது பல செயற்கை உரங்களை அள்ளி தெளித்து செயற்கை பூச்சி மருந்துகளை இட்டு இந்த மண் வளத்தை மலடாக்கி இருக்கிறோம் நம்மெல்லாம். இதற்கெல்லாம் காரணம் நம்மே, நம் முன்னோர்களே. இப்போ ஒரு கிராமத்தில் ஒரு எளிமையாக ஒரு வாசகம் சொல்லுவாங்க, மண்ணில் குழி போட்டு குப்பைகளை போட்டால் அந்த மண் மக்கச் செய்யும், அந்த அதே மண்ணில் விதையை போட்டால் முளைக்கச் செய்யும் என்று என்ப என்பதெல்லாம் முன்னோர்களுடைய வாக்கு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பசுமை புரட்சிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதற்கு பிறகு இன்னைக்கு இன்று வரையும் இந்த விவசாயத்தில் நூற்றி ஐம்பது நாள், அதே நூற்றி முப்பது நாட்களில் உள்ள கருதுகள்லாம் இன்று தொண்ணூறு நாளிலே அதனுடைய வளர்ச்சியை அடக்கி ஆயுட்காலத்தை முடித்து கொள்கிற அளவிற்கு இன்னைக்கு இந்த விவசாயம் வந்துவிட்டது. இது ஒரு புரட்சியாக இருந்தாலும் இன்று நம் சாப்பிடக்கூடிய உணவினுடைய அரிசியிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் இரும்புச்சத்து இல்லைங்க. அதே மாதிரி சிலிக்கான் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம் சத்துக்கு ரொம்ப குறைவாக இருக்குதுங்க. கால்சியம் முப்பது சதவீதம் குறைவாக இருக்குதுங்க. சரி, இதில் மட்டும்தானா அப்படின்னா நம்மாழ்வார் சொல்வார், அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு முனி வீட்டுக்கெல்லாம் சொல்லுவார். இப்போ நம்ம கால்நடைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த வைக்கோல்லையும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் உங்களுக்கு புரதங்கள், இந்த வைக்கோலில் புரதம் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, தாது உப்புகளும் இருக்குது. இப்போ இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய கால்நடைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த உலர் தீவனமாகிய இன்னைக்கு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் கால்நடைகளுக்கு உயிர் வாழ்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரே உயிர் உல உலர் தீவனம் வைக்கோல் தாங்க. இந்த வைக்கோலில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இரும்பு சத்தினுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் குறைவாக இருக்குதுங்க.
அதில் சிலிக்கான் சத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு சதவீதம் குறைவாக இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அதில் கால்சியம் சத்து மற்றும் மன மற்ற தாது உப்புகளுடைய அளவும் குறைவாக இருக்குது. இப்போ மனிதன் சாப்பிடக்கூடிய அரிசியிலேயே இந்த தாது உப்புகளுடைய அளவு குறையுதுன்னா மாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வைக்கோல்லையும் குறையும் குறையுது. சரி, இதை வந்து மத்திய அரசு மாநில அரசுகள் வந்து உலக மனித உணவு அமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னா மனிதனுக்கு இந்த உணவுகள் மூலமாக இந்த சத்து ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஐந்து வயது குழந்தைகள் இருந்து ஒரு குறைந்தது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரையும் உள்ளவங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனிமியா, இரத்த சோகை அதிகமாக இருக்குதுங்க. இதுக்காக அரசு என்ன செய்யுது அப்படின்னா, உலக சுகாதார அமைப்பு என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு ஆராய்ச்சி பண்ணி இவங்களுக்கு வந்து செயற்கையாக வந்து நம்ம வந்து இந்த தாது உப்பு கலவைகளை நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி செறிவூட்ட அரிசி அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொண்டாந்துருக்குறாங்க. சரி, இந்த செறிவூட்டப்பட்ட அரிசினா என்ன அப்படின்னு முதல்ல தெரியணும். இது நம்ம வந்து அரிசியை வந்து அதை சில பதங்கள் பண்ணி அதை வந்து அரை மாவை அரைச்சி அந்த மாவில் இந்த இரும்பு இரும்பு சத்துக்களும் அதே மாதிரி பி சிக்ஸு பி டுவெல் இந்த தாது உப்புக்களை சேர்த்து அவங்க செயற்கை அரிசிகளாக தயார் பண்ணி தொண்ணூற்றி ஒம்பது கிலோவுக்கு ஒரு கிலோ கலந்து இது மக்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, மாத்திரையாகவும் கொடுக்குறாங்க, அதே மாதிரி டானிக்கியாகவும் கொடுக்குறாங்க, ச பல ஊட்டச்சத்து மாவுகளாகவும் சத்து மாவுகளாகவும் கொடுக்குறாங்க. கொடுத்தாலும் மனிதனுக்கு இந்த இரத்த சோகை வந்து குறையலைங்க. அனிமியா வந்து குழந்தைகளுக்கும் இருக்குது, அதே மாதிரி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே மாதிரி இளைய தலைமுறைகள் எல்லாருக்குமே இந்த இரத்த சோகை அதிகமாக இருக்குது. இப்போ இதே மாதிரி இன்னைக்கு நம்ம வளர்க்கக்கூடிய கால்நடைகள் பார்த்தீங்க அப்படின்னா பால் வளம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. நல்ல எவ்வளோ உணவு போட்டாலும் ஒழுங்காக செரிக்க மாட்டேங்குது. நம்ம கொடுக்கக்கூடிய தூ தீனிக்கு ஏற்றார் போல் பால் வரல, சினை பிடிப்பதில் சிரமம் இருக்குது. முன்னாடி வளர்த்த கால்நடையில் கிடைத்த லாபம் இப்போ ரொம்ப குறைவாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு விவசாயம்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய விவசாயிகள் இன்னைக்கு எல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா யாரையும் மண்ணை பார்க்கறதே இல்லைங்க. நம்ம என்ன பார்க்குறோம்? மேலே இருக்கக்கூடிய இடம் பச்சையை வாடி இருக்கே, பூ ஒழுங்கா வரலையே, காய் ஒழுங்கா காய்க்கலையே, மேலே இருக்கக்கூடிய தோற்றத்தை தான் பார்க்குறோம். அதுக்கு என்னென்ன செயற்கை உரங்கள் இருக்கோ யூரியாவை கொண்டாந்து போடுறோம், டிஐபியை கொண்டாந்து போடுறோம். பூச்சிகளுக்கு, அதாவது பூச்சிகளுக்கு என்னென்ன மருந்துகள் இருக்கோ அனைத்தையும் நம்ம அடிக்கிறோம். எப்படியா இருந்தாலும் காய் காய்க்காதா, ஏலக்கடையில் போட்டு பணம் எடுக்க முடியாதா, சம்பாதிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு அறியாமையில் விவசாயிகள் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரி, எல்லாருமே அந்த தாவரத்தையும் அந்த கொடி ம கொடிகளை தான் நம்ம எல்லாம் பார்க்குறோம். எதை பார்க்க நம்ம தவறிட்டோம்? அனைத்து விவசாய பெருமக்களும் எதை பார்க்க தவறிட்டோம்னா மண்ணை பார்க்க தவறிட்டோம். இந்த மண்ணு பார்த்தீங்கன்னா பல நுண்ணுயிர்களாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்புங்க. இப்போ நம்ம பல வகையான செயற்கை உரங்களை அள்ளி கொட்டி மலடாக்கிட்டோம். இன்னைக்கு என்ன செய்யுது அப்படின்னா, நவீன விஞ்ஞானம்னா வந்து பூமியானது இன்னைக்கு ஒரு குறைஞ்சது நூறு நூற்றம்பது அடி வரைக்கும் மலடாகி விட்டது. இதை மீண்டும் மண் வளத்தை மீட்டெடுக்கப்பட வேண்டும் சொல்லி சில ஆராய்ச்சிகள் இப்போ வந்து அந்த அமைப்புக்கு ஒத்து வருது. சரி, இப்படின்னு பார்த்தோம்னா இந்த தமிழ்நாட்டில் மொத்தம் நூறு சதவீதம் விவசாயி இருக்கிறாங்கன்னா அதில் ஒரு குறைந்தது இருபது சதவீதம் விவசாயிகள் தான் இயற்கை விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லாமலாம் இல்லை, செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த இயற்கையாக செய்யக்கூடியவங்களுக்கு செயற்கையாக செய்யக்கூடியவங்களுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா, அதாவது வந்து அறியாமை தான். இதை வழி நடத்தி நம்ம கொண்டு போகணும். இதுக்கு சில அமைப்புகள் போராடிக்கிட்டே இருக்கு. ஐயா நம்மாழ்வார் ஐயா இருந்தார், அதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நிறையா இயற்கை விவசாய ஆர்வலர்கள் இருக்காங்க, போராடிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தாவரத்தை பார்த்து உரம் போட வேண்டாம், நம்ம பூமியை பார்க்கணும். பூமியை பார்த்து இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வேளாண்மை அலுவலகத்தில் வந்து மண் வளத்தை பார்ப்பதற்காக அதனுடைய மண் வளம் எடுத்துக்கிட்டு சொல்கிறாங்க. இந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து வெரி குட் பார்க்குறாங்க, நுண்ணுயிரில் என்னென்ன சத்து குறைபாடு இருக்குது, பிஹெச்சினுடைய மதிப்பு என்ன குறைபாடுகள் இருக்குது, என்ன தாது உப்புக்கள் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா இதுக்கு ரெஃபரன்ஸ் பண்ணுறாங்க. இந்த தரைக்கு நீங்கள் யூரியா சேர்த்துக்குங்க, இத்தனை கிலோ சேர்த்துக்குங்க ஏக்கருக்கு, டிஐபி இத்தனை கிலோ சேர்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பல அமைப்புகள் என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் செயற்கை உரத்தை நீங்கள் போடுறதை பற்றியும் இல்லை, அதோடு இயற்கையான எருக்கள் இத்தனை டன்னு நீங்கள் இந்த மண்ணுக்கு போட்டுக்குங்க, இதே மாதிரி பஞ்சகாவிங்களை பயன்படுத்திக்கங்க, பஞ்சாமிர்தத்தை பயன்படுத்திக்கங்க. அதே போல் இஎம் சொல்யூஷனை பயன்படுத்திக்கங்க. அதையும் நீங்கள் சிபாரிசு செய்யப்பட வேண்டும் சொல்லி சில இயற்கை விவசாய அமைப்புகள் பயன்படுத்துகிறாங்க. சரிங்க, இதற்கெல்லாம் முதல் முக்கிய தீர்வு அனைத்து விவசாய பெருமக்களும் இந்த மண்ணினுடைய வளம் என்பதை சொல்வதை விட இந்த மண்ணினுடைய நலத்தை காவந்து செய்வதற்கு ஒவ்வொரு விவசாயியும் இந்த நொடியில் இருந்து செயல்பட்டால்தான் அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் வந்து ஒரு நல்ல மண் வளத்தை கொடுக்க முடியுங்க. சரி, இது எளிமையா எப்படி பார்க்கறது அப்படின்னா, நீங்கள் போய் லேப்பில் போய் ஒரு ஆய்வகத்தில் போய் நீங்கள்லாம் போய் மண் வளத்தை பார்க்கணும்னு தேவையில்லைங்க. ஒரு மாட்டு மாடாக இருக்கட்டும், இல்லை வகைப்படுத்தாத மாடுகளாக இருக்கட்டும், ஒரு செரிசி மாடாக இருக்கட்டும், ஒரு ஹெச்எப் மாடாக இருக்கட்டும், ஒரு நாட்டு மாடாக இருக்கட்டும், எந்த பகுதியில் எந்த விவசாய இடத்துல நீங்கள் வந்து விவசாயம் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல அந்த கால்நடையை நீங்கள் விட்டீங்கன்னா அந்த கால்நடை வெளியிடக்கூடிய அந்த சாணமானது பார்த்தீங்க அப்படின்னா சாணம் போடக்கூடிய இடத்த வந்து ஒரு குறைந்தது ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரத்துக்கு பிறகு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது போய் காஞ்சு போய் வறட்டியாக இருந்துச்சுன்னா அந்த பூமியில் எந்த நன்மை தரக்கூடிய நுண்ணுயிர்கள் இல்லை, நீர்ச்சத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விவசாயம் பண்ணுவதற்கு உகந்த இடம் இல்லைன்னு முடிவு பண்ணிக்கோங்க. இல்லை சார், ரெண்டரை மணிக்கு பிறகு வந்து அந்த சாணத்தை பார்த்தேன் அப்படின்னா அது சிதஞ்சு போயே இருந்துச்சுன்னா பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த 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 சாணமானது சிதந்து போய் கிடக்கும். பார்த்தீங்கன்னா அது பல நுண்ணுயிர்கள் வந்து அந்த சாணத்தை மக்கச் செய்து எடுத்திருக்கும். அப்படிப்பட்ட இடமாக இருந்துச்சுன்னா கவலையே படாதீங்க. அந்த இடம் அருமையான இடம், விவசாயம் செய்வதற்கு அருமையான இடம், இயற்கை விவசாயம் செய்வதற்கு அருமையான இடம். அந்த இடத்துல நீங்க முறையாக செயற்கை எருகளை இட்டு பஞ்சகாவியத்தின் முறையின் கொண்டு பயன்படுத்தி அந்த விவசாயத்தை நம்ம மேம்படுத்தலாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பூச்சிக்கொல்லி இருக்கு பாருங்க, இது ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு பெரிய அது ஒரு தவறான விவசாய முறையாகும். இப்போ நன்மை தரக்கூடிய பூச்சி இனங்கள் இருக்கு, தீமை தரக்கூடிய பூச்சி இனங்கள் எல்லாம் தெரியும். அந்த தீமை தரக்கூடியது எப்போவுமே சைவம் நாங்க சைவம் தாவரத்தை சாப்பிடக்கூடியது வந்து சைவம். இந்த நன்மை தரக்கூடிய பூச்சி இருக்கு பாருங்க, அதெல்லாம் அசைவம். இந்த பூச்சிகள் வந்து அதை சாப்பிடும். நல்லா தெரிஞ்சுக்கணும். தீமை தரக்கூடிய பூச்சிகள் நாற்பது சதவீதம் தான் இருக்கும். அது எந்த ஒரு இடமாக இருந்தாலும் சரி, அது இயற்கையினுடைய அமைப்பு. நன்மை தரக்கூடிய பூச்சிகள் அறுபது சதவீதம் இருக்குங்க. ஆனால் இன்னைக்கு இந்த ஏஐ டெக்னீஷியன் வந்து ஏஐ தொழில்நுட்பம் வந்து ட்ரோன் மூலமாலாம் இன்னைக்கு வந்து எந்த இடத்துக்கிட்ட எந்த இடத்துல பூச்சி இருக்குன்னு அதுக்கிட்ட வந்து தெளிக்கிற அளவுக்குலாம் டெக்னாலஜி வந்துருச்சுங்க. இது வந்து நன்மை தரக்கூடிய பூச்சியும் அழிக்குது, தீமை தரக்கூடிய பூச்சிகளும் அழிக்குது. ஆனால் இதற்கு செயற்கையாக பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லிகள் தவிர்க்கப்பட வேண்டும். நீங்கள் இது இந்த கிராமத்தில் சொல்லக்கூடியதுதான். ஆடு தின்னா இலைகள், அதாவது ஆடு நீங்கள் உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு அந்த பூச்சி விரட்டி மருந்துகளை உங்களுக்கு கொடுப்பது ஆதி காலத்தில் பயன்படுத்திய முறை, தலை சிறந்த தமிழர்கள் பயன்படுத்திய முறை. ஆடை மேய்ச்சிக்கிட்டே போவாங்களாம், ஆடு எதை எதை திங்குதோ அதெல்லாம் பூச்சி விரட்டாதான். ஆடு திங்காம இருக்கு பாருங்க, அந்த இலையை கொண்டாந்து நல்ல சுத்தமான கோமியத்தில் ஊற வச்சு அந்த இலைகள் தலைகளில் கிடைக்கக்கூடிய சாறை வந்து நம்ம வந்து வயல்வெளியில் தெளிச்சோம்னா இந்த தீமை தரக்கூடிய பூச்சிகள் ஓடிருமாங்க. இப்படிப்பட்ட தலை சிறந்த விஞ்ஞானிகள் இந்த பூமியை, இந்த மண்வளத்தை நமக்கு காத்து கொடுத்தார்கள். அதை அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்து செல்லப்பட வேண்டும் என்றால் மண் வளம் என்று சொல்வதை விட இந்த மண்ணை நம்மால் முடிந்தவரை இன்றில் இருந்து வளப்படுத்துவோம், கால்நடை செல்வங்களை நோய் வராமல் சரி செய்வோம் என்று சொல்லி அடுத்து ஒரு தொலைப்போடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.